உத்பலாவதேகம் வந்தே புஷ்பசங்கமாகம் வெங்கடாதேவ ஸ்ரீனிவாசம் மகம் வந்தே அகத்தியம் நிமிஷேவிதம். பெருமாள் எம்பெருமான் திருப்பதிக்கு நிகரான சன்னதி வெங்கடாஜலபதி மூலவர் ஸ்ரீ அப்பன் பெருமாள் திருநாமம். சாலக்கிராம மூர்த்தியாக இருக்கிறதுனால ஏழு மலை ஏறி சேவிக்கின்ற பெருமாள், ஏழு வாசல் இடங்கள் சேவிக்கிற பெருமாள். அகஸ்தியமனை பூஜிக்கப்பட்ட பெரும் சால கிராமத்திற்கான பெருமாள் மேனி மூர்த்தி சார்ந்தாலும் பிரீத்தி சின்ன உருவம் நின்ற திருக்கோலம். விசேஷம் மேற்கு பார்த்த சன்னதி. சால கிராமத்தவர்கள் இங்கே பெருமாளுக்கு தினப்படி திருமதிகள் அபிஷேகம் காலை ஒரு வேளை மட்டும் உண்டு. ஸ்ரீதேவி பூமாதேவி சமேத ஸ்ரீனிவாசமூர்த்தி கல்யாண குலத்தோட மேற்கு பார்த்துருக்காங்க. கல்யாணம் ஆகாதோ ஆண் பெண் ஜாதகத்தை வச்சு ஏழு சனிக்கிழமை வச்சு அர்ச்சனை பண்ணி பிரார்த்தனை பண்ணி உடனே கல்யாணம் இருக்குங்கிற பிரார்த்தனை சில பல பேருக்கு குலதெய்வம் வழங்குறதுனால பிரார்த்தனை சிலமாக வந்தது. இப்போ வைகுண்ட ஏகாதசி அத்தியான உற்சவ திருவிழா நடந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் மோகினி அலங்காரம், நாளைய தினம் வைகுண்ட ஏகாதசி காலை அதிகாலை அஞ்சு முப்பது மணிக்கு ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீனிவாச எம்பெருமான் புறப்பாடாகி வைகுண்ட ஏகாதசி பரமபத வாசல் திறந்து சரியாக ஆறு முப்பது மணிக்கு ஆழ்வார்கள் மரியாதையுடன் பிரசாதங்கள் வழங்கப்பட்டு நாளைய தினம் வைகுண்ட ஏகாதசி சிறப்பு நடைபெறப்பட பக்தர்கள் அனைவரும் வந்து கலந்து கொண்டு எல்லாம் வல்ல அப்பன் பெருமாளை பிரார்த்திக்கின்றோம். இங்கே பிரார்த்தனை ஸ்தலமாக விளங்குவதால் இக்கோயில் இரட்டை விநாயகர், நாகராஜர் வலது இடதுபுறமும், கல்வி கடவுளாக லட்சுமி ஐகிரிவரும் கிழக்கு பார்த்தோம். இங்கே பிராச்சீனமாக ருக்மிணி சத்யபாமா கோபாலகிருஷ்ண பெருமாள் எம்பெருமான் கிழக்கு பார்த்தோம். ஆண்டாள் வரதராஜர் ஆழ்வார் கூடிய இத்திருத்தலம் சமீபத்தில் சம்பரோஷணங்கள் குடமுழுக்குள்ளாகி பெரும் சீரசமாக நடந்து கொண்டிருக்கிறது. இத்திருக்கோயில் திருப்பதிக்கு இணையாக விளங்குவதனால இது பிரார்த்தனை ஸ்தலம், சின்ன திருப்பதி என்று கூட சொல்லலாம். ஆகையால் அனைவரும் வந்து கலந்து கொண்டு எல்லாம் உள்ள அப்பன் பெருமாள் பிரார்த்திக்கின்றோம். இந்த குளத்துக்கு ஏற்றாமலே இத்திருக்கோயிலுக்கு ஏற்றாப்புல பாலாம்பிகை சித்திரம் என்று கொள்ளக்கூடிய குளத்தங்கரையில் ஆஞ்சநேய சன்னதி பெருமாள் நோக்கி இருக்கிறார். ஆஞ்சநேயர் ராம பக்த ஆஞ்சநேயராக நாமக்கல் எப்படி இருக்காரோ அதே போல பக்த ஆஞ்சநேயராக இருக்கா பாவிக்கிறார். ஆகவே சனிக்கிழமை அமாவாசை மற்றும் விசேஷ தினங்கள் நரசிம்மர் இங்கே இருக்கிறார். பிரதோஷ வழிபாடு, ஆண்டாள் பௌர்ணமி வழிபாடுகள், ஹயக்ரீவ வியாழக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வழிபாடுகள் தொடர்ந்து நடைபெற பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு எல்லாம் எல்லாம் ஸ்ரீ அப்பன் பெருமாள் பிரார்த்திக்கிறோம். ராதே கிருஷ்ணன். சரண்யன் பட்டாச்சார் புலிவலம்.
நன்றி மாமா.